அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவுகள் என்னவென்றால், எவ்வளவு நமக்கு கடன் இருந்தாலும் அது உடனே தீர்ந்துவிடும். அதற்கு வெற்றிலை இப்படி பயன்படுத்தினால் உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்துவிடும். பண கஷ்டம் இல்லாதவர்கள் என்று யாரையும் சொல்லவும் முடியாது. இந்த காலகட்டத்தில் அனைவருக்குமே பண கஷ்டம், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் இருக்கும். மனிதனாக பிறந்த அனைவருக்குமே ஏதோ ஒரு சூழ்நிலையில் கடன் வாங்குகிறார்கள். நாளடைவில் அதை அடைப்பதற்கு கஷ்டப்படுகிறார்கள். சிலர் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணம் கையில் தங்குவதே இல்லை என்று புலம்புகிறார்கள். கடன் தொல்லை தீ நீங்க வேண்டும் என்று நீங்கள் பல பரிகாரங்கள் செய்தும் பலன் கிடைக்கவில்லை என்று சொல்பவர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். கடன் பிரச்சனை தீர நாம் என்ன செய்ய வேண்டும்? கடன் பிரச்சனை அனைவருக்குமே இருக்கிறது. நாம் வாழும் இந்த உலகில் பலரும் படிப்பு செலவு, மருத்துவ செலவு, திருமண செலவு மற்றும் வீட்டு வாடகை என்று ஏதாவது ஒரு காரணத்திற்காக கடன் வாங்குகிறார்கள். இந்த கடன் பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் பலரும் எத்தனையோ பரிகாரங்களை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு உதவும் வகையில் பொதுநலம் கருதி இந்த பதிவின் உங்களுக்கு வெளியிடுகிறேன். கடன் தொல்லை நீங்குவதற்கு நமக்கு சுக்கிர பகவானின் அனுக்கிரகம் கிடைக்க வேண்டும். அதுபோல வெற்றிலை கொடு வெற்றியை கொடுக்கும் பொருள் வெற்றிலைதான். வெற்றிலை மிகவும் சக்தி வாய்ந்த பொருள் என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. காரணம், நம் வீட்டில் எந்த பூஜை செய்தாலும் அதில் வெற்றிலையும் கட்டாயம் இருக்கும். நாம் எந்த ஒரு நல்ல விஷயத்தை செய்தாலும் அதில் கட்டாயம் வெற்றிலை இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஹனுமனுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதற்காக சீதாதேவி அவர்கள் ஹனுமனின் தலையில் வெற்றிலையை வைத்துதான் ஆசீர்வாதம் செய்தார்கள். இதை வைத்தே வெற்றிலைக்கு ஆன்மீகத்தில் எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் என்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். வெற்றிலை பரிகாரம். முதலில் சுத்தமான மற்றும் கிழியாமல் இருக்கும் ஆறு வெற்றிலைகளை கடையில் இருந்து வாங்கி கொள்ள வேண்டும். சுக்கிர பகவானுக்கு உகந்த எண் ஆறு என்பதால் ஆறு வெற்றிலைகளை எடுத்து கொள்ளவும். ஒரு மஞ்சள் நிற துணி அல்லது நகை வைத்து கொடுக்கும் ரோஸ் நிறத்தில் இருக்கும் துணியை எடுத்து கொள்ளுங்கள். பின் அதில் ஆறு வெற்றிலைகளை வைத்து அதனுடன் பாக்கு மற்றும் ஒரு ரூபாய் நாணயம் வைத்து மடித்து கொள்ள வேண்டும். பின் இந்த துணியை பூஜை அறையில் வைத்து கடன் தொல்லை நீங்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு மடித்து வைத்துள்ள இந்த துணியை பணம் வைக்கும் இடங்களான பீரோ, கல்லாப்பெட்டி போன்ற இடங்களில் வைத்து விட வேண்டும். பின் மூன்று நாட்கள் கழித்து இந்த வெற்றிலையை நீங்கள் வயதானவர்களுக்கு கொடுத்து விடலாம். இது போல நீங்கள் ஒரு மாதம் செய்து வந்தால் உங்கள் வீட்டில் கடன் தொல்லை நீங்கி பணவரவு அதிகரிக்கத் தொடங்கும். இதுதான் வெற்றிலையின் பரிகாரம். நீங்கள் கண்டிப்பாக நம்பிக்கை இருந்தால் இதை செய்து பாருங்கள், உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்று இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.